வணக்கம் உறவுகளே. இப்போ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இங்கே அபுதாபி பக்கம் அலைன் வந்து இந்த பஜார் வந்து அலைனு. இங்கே வந்து நம்ம தமிழ்காரங்க ஒருத்தவங்க பூக்கடை வச்சுருக்காங்க, பெருமாள் பூக்கடைன்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மதுரையிலேருந்து இங்கே மல்லிகைப்பூ தேவையான ஜாமான் நம்ம நம்முடைய தமிழ்நாட்டில் என்னென்ன உற்பத்தி ஆகுதோ எல்லாமே கொண்டு வந்து இங்கே வியாபாரம் பார்க்குறாங்க. இங்கே துபாய்அபுதாபி பக்கம் அலைன் வந்து இது வந்து அலைன் பஜாரு. ஆமாம், பெருமாள் பூக்கடை. இப்போ அந்த பூக்கடைக்குள்ளே தாங்க போய் பார்க்க போகிறோம், என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்னலாம் கொண்டாந்து வியாபாரம் பார்க்குறாங்க அப்படின்றத. ஆமாம், பாருங்கள் உறவுகளே. பார்த்தீங்கன்னா இது மல்லிகைப்பூ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லேருந்து இங்கே வருது உடனுக்குடனே. இப்போ பாருங்கள், மொட்டு மலராமல் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பூ இருக்குது. எல்லா பூவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. ஆமாம், டெய்லி கடைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இங்கே கொண்டு வர்றாங்க பூக்கள். ஆமாம் உறவுகளே, பாருங்கள். தேவையானவங்க இங்கே வந்து நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க உறவுகளே. அபுதாபி பக்கம் இது வந்து அலைன் அலைன் பஜாரில் தான் இருக்குது இந்த பூக்கடை, பெருமாள் பூக்கடை. உறவுகள் பார்க்குற உறவுகள் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பூக்களை வாங்கலாம். அதே மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற இந்த பாருங்க பனங்கிழங்கு, பனங்கிழங்கு, வேர்க்கடலை. இங்கே பாருங்கள், பச்சை வேர்க்கடலை பாருங்கள், வாழைக்காய், பீன்ஸு, நம்ம ஊரில் இருக்கிறத இங்கே அப்படியே கொண்டு வர்றாங்க. அதாவது வெல்லமெல்லாம் பார்த்திங்கன்னா பனங்கற்கட்டும் கொண்டு வர்றாங்க, வெல்லமும் கொண்டு வர்றாங்க. புளி, அவுள், மிச்சரு, சேவு, இதெல்லாம் நம்ம ஊரில் தயார் பண்ணுறத எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காமல் கொண்டு வர்றாங்க அவர்களும். இங்கே பாருங்கள், இது வந்து எள்ளு மிட்டாய். இயற்கையான முறையில் தயாரிக்கிற பொருள்களை தான் இங்கே வியாபாரம் பார்க்குறாங்க. செயற்கையான முறையில் இங்கே எதுவுமே கிடையாது உறவுகளே. அதே போல் இங்கே பாருங்கள், கடலைப்பருப்பு, அவுள், இதில் பாருங்கள் க பட்டை மிளகாய், இங்கே பாருங்கள் மிளகு, கிராம்பு, அனைத்து விதமான பொருட்களும் வச்சுருக்காங்க. பாருங்க, பச்சை பயிறு, சுண்டக்கடலை, இது பாருங்கள் உளுந்து, உடைச்ச உளுந்து இருக்குது, உடைக்காத உளுந்து இருக்குது. உளுந்தெல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்தணும். அப்போ தான் பெண்களுக்கு வந்து உளுந்தங்களி கிண்டி குடிக்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. வாரத்தில் ஒரு நாளாச்சும் உங்கள் வீட்டில் நீங்கள் உளுந்தங்களி கிண்டி கண்டிப்பாக சாப்பிடணும் உறவுகளே. இங்கே பாருங்கள், என்னென்ன எண்ணெய் வேணுமோ எல்லா எண்ணெயும் வச்சுருக்காங்க. பூராமே இயற்கையில் இயற்கையான முறையில் செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் கொண்டு வந்து வியாபாரம் பார்க்குறாங்க உறவுகளே. அரிசி வகையும் எல்லா வகையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோயில்களுக்கு பூஜை பண்ணுற செம்புகள், விளக்குகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள் உறவுகளே.
இந்த துபாய் அபுதாபி பக்கம் தமிழ் உறவுகள் யாராக இருந்தாலும் இங்கே வாங்க. இங்கே வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை கம்மியான விலையில் வாங்கலாம் உறவுகளே. ஆமாம், வேறு கடைக்கு போய் நீங்கள் வாங்குறத விட இங்கே பெருமாள் பூ கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள், இயற்கை முறையில் விளைவித்த எல்லா பொருட்களுமே கிடைக்குது உறவுகளே. வந்து பயன்பெறுங்கள். நன்றி.